அவருக்காக பண்ணப்பட்ட கதை கிடையாது மங்காத்தா. மங்காத்தா வந்து நான் ஜென்ரலாக ஒரு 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 ஹைஸ்ட் ஃபிலிம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆரம்பித்து பண்ணேன். அதில் ஒரு ஒரு கேரக்டர் கொஞ்சம் மெயினாக இருக்கிற ஒரு கேரக்டர் ஒன்று இருந்துச்சு. எதேர்ச்சியாக பேச போய் அவர் வந்து அவருக்கு அவர் வாழ்த்து சொல்ல கூப்பிட்டார். இது க்ளவுட் நைனில் பண்ணுறியா மேடம், கங்க்ராச்சுலேஷன் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக சொன்னார். பிரபுன்னு தான் கூப்பிடுவார். பிரபு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ்ல ஏதாவது நல்லா யோசி, எனக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணணுன்னே நான் நான் அப்படின்னேன். என்ன அப்படின்னாரு. இல்லை இதுலேயே ஒன்று இருக்குது, என்ன இருக்குது அப்படின்னு சும்மா ஜென்ரலாக அந்த ஐடியாவை சொன்னேன் நான். ஒரு அஞ்சு பேர் கெட்டவங்க, அதில் ஒருத்தன் மட்டும் ரொம்ப ரொம்ப கெட்டவன், ஒரு ஹைஸ்ட்டு which goes wrong, நல்லா இருக்கே பண்ணலாமே, இவ்வளோ தான் சொன்னேன் நான். அவருக்கு என்ன பிடிச்சதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா வந்து அந்த கதையை had to change the whole script according to தலை. அவருக்கு ஏன்னா அவரோட ஐம்பதாவது படங்கிற ஒரு டேக் வேறு அதில் சேர்ந்துருச்சு. ஸோ அந்த சமயம் வந்து கௌதம் சார் பண்ணுறதா ஒரு ஒரு டாக் வேறு இருந்துச்சு. அவரோட ஃபிஃப்டியத் ஃபிலிம் வந்து கௌதம் சார் பண்ணுறதா ஒன்று இருந்துச்சு. ஸோ நான் என்னோடய பேரை அனௌன்ஸ் பண்ண அந்த மாதிரி அந்த டாக் வர ஆரம்பித்தோடனே வந்து அவரோட ஃபேன்ஸுக்கு பெருசாக வந்து you know they were not very happy as well. என்னையா கௌதம் சார் பண்ண வேண்டிய படத்தை வந்து இவன் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு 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 டாக் கூட இருந்துச்சு அந்த சமயம் ஃபேன்ஸ் மத்தியில். இன்னும் அது அது பயங்கரமாக அது போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருந்தோடனே சரி அப்போல்லாம் அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் கொஞ்சம் இன்னும் நிறைய பயத்தை கொடுத்துச்சு. ஸோ பேசிக்காக அதில் வந்து ஒரு கெட்டவங்கிறத முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அவரும் வந்து எந்த லிமிட்டுக்கு வேணாலும் போனார். நம்ம என்ன ஏன்னா எனக்கு அது ஒரு தின் லைன் தான், அது ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு இவ்வளோ நாள் நல்லவராக இருந்த ஒரு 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 ஹீரோ அவர் வந்து திடீர்னு வந்து ஒரு மாரலி ரொம்ப சோ சோஷியலி இர்ரெஸ்பான்சிபிள், டாஸ்மாக் கதவை தட்டி நைட்டில் க என்ன என்னென்னமோ பண்ணுவார்.
ஒரு நெகட்டிவ் ஷேடோட.
இருக்கிறதுல என்னென்ன கெட்டத்தனம் இருக்கோ எல்லாத்தையுமே பண்ணுவார். இதெல்லாம் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டார் அவர். என்ன அவர் எது என்கிட்ட அசிஸ்டன்ஸ் எல்லாமே திட்டுவாங்க, சார் சார் ரொம்ப ஓவராக இருக்குது சார், டைலாக்ஸ்லாம் கொஞ்சம் மாற்றிடலாம் சார், ரொம்ப தப்பாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வைபவ் கிட்ட பேசுகிற சீன்லாம் இருக்கும், என்ன அந்த காசு இருக்குடா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வைபவ் கிட்ட பேசுகிற சீன் இருக்கும். அதெல்லாம் வந்து அசிஸ்டன்ஸ் வந்து வேணாம் வேணாம் வந்து டேய் கரெக்டாக இருக்கும்டா, நல்லா இருக்கும்டா, அது அந்த கேரக்டருக்கு அப்படி தானே இருக்கணும்னு அவரே வந்துட்டார். என்ன என்னாச்சு என்னாச்சு என்ன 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 சொல்கிறாங்க அப்படின்னு. இல்லைண்ணா இந்த மாதிரி பசங்க வந்து பயப்படுறாங்க, இது வேண்டாம் அப்படின்னு. ஏ சே கரெக்டு, இதுக்கு தான் கரெக்டு, நீ இப்போ இதுக்கு தான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அது தேட்டரில் தான் கிளாப்ஸு. அவருக்கு அப்போ பார்த்து பல்ஸ் தெரியுது அவருக்கு, இதுதான் கெட்டது அப்படிங்கிற, கெட்டது வந்து ரசிக்கிறாங்க எல்லாருமே அப்படிங்கிறது வந்து அதில் தான் வந்து I think அவருடைய judgement help us a lot. அது இல்லைனா வந்து அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனால் ரொம்ப பயந்து ரொம்ப பயந்து தான் பண்ணோம். அது ரொம்ப.